இப்போதெல்லாம் 30 வயதை தாண்டினாலே பல்வேறு நோய்கள் நம்ம உடல்ல வந்து ஒட்டிக்கொள்ளும். நவீன வாழ்க்கை முறை நம்ம உடலை நோய்களுக்கு இட்டு செல்லுது. இதிலிருந்து பாதுகாப்பா இருப்பது மிகவும் அவசியமான ஒன்று. 30 வயதை தாண்டும் போதே நீரிழிவு, இரத்த அழுத்தம் இப்படி பல்வேறு பிரச்சனைகள் நம்ம உடல்ல வர தொடங்கும். நம்ம இதை கவனிக்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய கண்ணையோ கண் பார்வையையோ நாம் கவனிப்பதே இல்லை. ஏதாவது பிரச்சனை என்றால் மட்டுமே கண்களை கவனிக்கிறோம். கண்களை வறட்சி, கண்கள்ல நீர் வடிதல், பார்வை மங்கி போகுதல், இப்படி பெரிய பிரச்சனைகள் வந்த பிறகு வருந்தி ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆனால் அதன் பிறகுதான் நாம் கண்களை பற்றியே வருத்தப்படுகிறோம். இதை தவிர்க்க 30 வயதை தொடும் பொழுதே ஒரு சில விஷயங்கள்ல கவனத்தை செலுத்தணும். இப்படி நீங்க செய்தா உங்களுடைய கண் ஆரோக்கியத்தை பாதுகாக்கலாம். முதலாவதா ரெகுலர் செக்அப். 30 வயதை தாண்டி விட்டாலே இரத்த சர்க்கரை, இரத்த அழுத்தம் போன்ற பரிசோதனைகளை குறிப்பிட்ட கால இடைவெளிகளில் பரிசோதிப்பது எவ்வளவு முக்கியம் என்பது நமக்கு தெரியும். அதுபோல கண்களையும் பரிசோதிக்க வேண்டியது மிக அவசியம். குறைந்தது வருடத்திற்கு ஒரு முறையாவது கண் பரிசோதனைகளை செய்து பார்க்க வேண்டும். குடும்ப வரலாறு. 30 வயதை கடக்கும் போதே கண்களை பராமரிப்பதில் முக்கிய கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். குறிப்பா உங்க குடும்பங்கள்ல யாருக்காவது கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தா நீங்க மிகவும் கவனமா இருக்கணும். இரத்த உறவுகள்ல யாருக்கேனும் கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தா அது உங்களுக்கும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என சொல்றாங்க. ஆரோக்கியமான வாழ்க்கை முறை. வாழ்க்கை முறை மாற்றங்களை நம்ம ஆரோக்கியமானதா வைத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பா உணவு முறைகள்ல ஆரோக்கியமான மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். கண்களை ஆரோக்கியமா வைத்திருக்க வைட்டமின் ஏ நிறைந்த உணவுகள் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். தினமும் ஒரு கேரட் சாப்பிடுவதை கட்டாயமாக்க வேண்டும். அதோடு தினசரி உடற்பயிற்சியை செய்து வர வேண்டும். கண்களுக்கும் ஒரு சில பயிற்சிகளை செய்ய வேண்டும். புகைப்பிடிப்பதை நிறுத்தணும். புகைப்பிடிக்கும் பழக்கம் இருக்கிறவங்க புகைப்பிடிப்பதை நிறுத்த வேண்டும். புகைப்பிடிப்பது நம்முடைய நுரையீரலுக்கு மட்டுமே பிரச்சனை என நினைக்கிறோம். ஆனா சிகரெட் ஒட்டுமொத்த உடலுக்குமே பெரிய ஆபத்தை விளைவிக்கக்கூடியது. புகைப்பிடிப்பதால அதுல இருக்கக்கூடிய நச்சுக்கள் நரம்பு மண்டலத்தை பாதிக்கும். அதனால கண்களுக்கு செல்லக்கூடிய நரம்புகள் பாதிக்கப்பட்டு கண் பார்வையில பிரச்சனைகள் வரும். அதனால கட்டாயம் புகைப்பிடித்தலை கைவிட வேண்டும். கண்ணாடிகள் அணிய வேண்டும். கண்களின் ஒளியை பாதுகாப்பதற்கு கண்ணாடி அணிவதை முக்கியமா பின்பற்ற வேண்டும். குறிப்பா லேப்டாப், டிவி பார்க்கும் பொழுது வரக்கூடிய ப்ளூ லைட் தாக்கத்தை குறைக்கவும், வெயிலிருந்து சூரிய கதிர்வீச்சின் பாதிப்பை குறைக்கவும் கண்களுக்கு கண்ணாடி அணிவது நல்லது. போன், டிவி, லேப்டாப் என ஒளித்திரைகளை அதிக நேரம் பார்ப்பதை தவிர்க்க வேண்டும். ஒருவேளை நீங்க முழு நேரமும் கம்ப்யூட்டர் முன்னால உட்கார்ந்து வேலை செய்பவராக இருந்தா குறிப்பிட்ட இடைவெளியில கண்களுக்கு ஓய்வு கொடுக்கணும். 20 நிமிடங்கள் தொடர்ந்து திரையை பார்த்தா 20 நொடிகளுக்கு கண்களுக்கு ஓய்வு கொடுக்க வேண்டும். அதுபோல தினமும் கண்களுக்கான பயிற்சிகளையும் செய்ய வேண்டும். போதிய அளவு நீர்ச்சத்தோட இருப்பது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கும் நல்லது. குறிப்பா கண்களை ஆரோக்கியமா வைத்துக் கொள்ள தண்ணீர் மிக மிக அவசியம். குறிப்பா தினமும் போதிய அளவு தண்ணீர் குடிப்பது கண் வறட்சி போன்றவற்றை தடுக்கும். கண்களை நீர்ச்சத்து குறையாம பாதுகாக்கும். இந்த விஷயங்களை நீங்க தொடர்ந்து செய்து வரும் பொழுது கண்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து நம்ம தவிர்க்கலாம்.